Madhavaram அடுத்த புழல் முப்பத்தி ஓராவது வட்ட திமுக சார்பில் ஆயிரம் பேருக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்தநாளினை முன்னிட்டு சென்னை வடகிழக்கு மாவட்ட செயலாளர் மாதவரம் சுதர்சனம் எம்எல்ஏ ஆலோசனைப்படி மாதவரம் தெற்கு பகுதி செயலாளர் துக்காராம் அறிவுறுத்தலின் பேரில் மாதவரம் முப்பத்தோராவது வட்ட திமுக சார்பில் முப்பத்தோராவது வட்ட பொறுப்பாளர் அன்பில் மகேஷ் தலைமையில் ஆயிரம் பேருக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி சைக்கிள் ஷாப் எம்ஜிஆர் நகரில் நடைபெற்றது. முன்னதாக கழக கொடியேற்றி இனிப்புகள் வழங்கப்பட்டன. இந்நிகழ்ச்சியில் மாதவரம் தெற்கு பகுதி துணைச் செயலாளர் மோகன் முன்னிலை வகிக்க முப்பத்தோராவது வட்ட நிர்வாகிகள் குணபூசணம், நாகராஜ், ரமேஷ், மனோகரன், பாலகணேசன், துரைக்கண்ணன், விஜயன், ஏ கே முத்து, கழக முன்னோடி ராமமூர்த்தி, வீரராகவன், இளைஞரணி உதயகுமார், பிரகாஷ்ராஜ், பிரதீப் காந்த், கோபிநாத், பிரவீன்குமார், சக்தி, ஜான் பீட்டர், மகளிரணி நிர்வாகிகள் மல்லிகா, ஈஸ்வரி, ரேவதி, மதி, அமுல் ராணி உள்ளிட்ட நிர்வாகிகள், உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர்.